இன்றைய ஆனந்த ஆரம்பத்தில் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு, நாராயணன் பெரிதா நாமம் பெரிதா? நாராயணன் பெரிதா நாமம் பெரிதா? பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவத்தில், வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் எப்பொழுதுமே ஓங்கி உலகளந்து உத்தமன் பேர்பாடி, இறைவனை விட இறைவன் நாமம் பெரிது. நான் கூட அடிக்கடி வேடிக்கையாக சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. நம்ம வங்கிக்கு போகிறோம், நம்ம என்னதான் கேட்டாலும் பணம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு விட்ராயிலோ செக் புக்கோ இருக்கணும், கையெழுத்து இருக்கணும். ஆனால் நம்மளே போகாமல் நம்ம நண்பர்களுக்கு ஒரு செக்கை போட்டு கொடுத்தா பணம் பாஸ் ஆகிடும். அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய கையொப்பம். சாதாரண மனிதனுக்கே அவனை விட அவன் பேருக்கு மரியாதை என்றால், இந்த உலகத்தை படைத்து காத்து அருள் செய்து எல்லாவற்றையும் ரட்சிக்கக்கூடிய பரம்பொருள் நாராயணனுடைய நாமம் எவ்வளவு உயர்ந்தது. ஒன்று இரண்டு எடுத்துக்காட்டுகளை சொல்றேன் பாருங்களேன். உங்களுக்கு தெரியும், முதலில் இந்த நாராயணன் நாமத்தை இந்த மண்ணுலகத்தில் பரப்புவதற்காக நான் பலமுறை சொல்வது உண்டு. தன்னை கரைத்த ஒரு மாமனிதர் யாரென்றால் வைணவ குலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாரத சமூகமும் கைகூப்பி வணங்கக்கூடிய நூற்றாண்டு கண்ட தவவேள்வி சித்தர் நம்முடைய ராமானுஜ சுவாமிகள். அவர்தான் ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூர் வரை பலமுறை நடந்து தேய்ந்து கரைந்து திருக்கோஷ்டியூர் நம்பியிடத்தில் நாராயணன் பெருமையை கேட்டு இந்த உலகம் உய்வதற்கு தன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு இந்த மண்ணை உயர்த்திய மாபெரும் மகான் நம்முடைய ராமானுஜ சுவாமிகள். அந்த பாதார விந்தங்களை வணங்கி இந்த நாராயணன் நாமத்தை சொல்கின்றேன். இந்த உலகில் பூலோக வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கத்து ரங்கனை தரிசிக்க கணவனும் மனைவியுமாக வருகின்றார்கள். இறைவனை வழிபடுகின்றார்கள், திருக்கோயிலை சுற்றி வருகின்றார்கள், துளசி மாலை அர்ச்சனை செய்கின்றார்கள், துளசி தீர்த்தம் பெற்றுக்கொள்கின்றார்கள், ஜடாரியும் வைக்கப்பட்டது. ஆனால் கண்ணீரோடு நிற்கின்றார்கள். காரணம், ஐயா நாராயணா, ஆறு கால பூஜையில் ஒரு காலம் கூட தவறாமல் உன் சன்னிதானத்திற்கு வந்து வழிபட்டு இல்லந்தோறும் உள்ளந்தோறும் நாராயண நாமத்தை சொல்லக்கூடிய எங்களுக்கு பிள்ளை பேறு இல்லையே, நாராயணன் கொஞ்சம் கனிவோடு எங்கள் விண்ணப்பத்தை பரிசீலிக்க கூடாதா என்றபோது மெல்லிய புன்னகையோடு அந்த தாமரை இதழ்களில் ஒற்றை இதழெடுத்து அந்த பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் சொன்னானாம், காதருகே, விதிப்படி உங்களுக்கு பிள்ளை பேறு இல்லை. நாராயணனே சொன்னதற்கு பிறகு மேல்முறையீடு எங்கு போக முடியும்? ஏன்னா உலகத்தின் பரம்பொருள் வருத்தத்தோடு சன்னிதானம் விட்டு செல்கின்றார்கள். எதிரிலே நமோ நமோ நாராயணா என்கின்ற ஒற்றை மந்திரத்தை உச்சரித்து கொண்டு நாரதர் வந்தார்.
வந்தவுடன் என் நாராயணனை பார்த்துவிட்டு வருத்தத்தோடு ஏன் செல்கின்றீர்கள் கண்ணீரோடு? நடந்ததை பதிவு செய்தார்கள். யார் சொன்னது? நாராயணனே சொன்னான் பிள்ளை பேறு இல்லை என்று. அவன் கிடக்கின்றான், நான் சொல்கின்றேன். நீங்கள் நாள்தோறும் 108 முறை நாராயணா நாராயணா என்று சொல்லுங்கள், நன்மை கிடைக்கும் என்று மறைந்தார். வந்தவர்கள் இந்த நாரதருக்கு மரியாதை தர வேண்டுமே என்று நாள்தோறும் 108 முறை சொன்னார்கள். அந்த பெண் தாயினுடைய வருவில் கரு உண்டாகி பிள்ளை பேறு நடந்து பிறகு ஓராண்டு நிறைவில் காதணி விழா நடைபெறுவதற்கு நாராயணன் சன்னதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு ஆண் நிறைவுக்கு அற்புதமான அர்ச்சனை முடித்தவுடன் அந்த தம்பதிகள் நாராயணனை பார்த்து எள்ளி நகையாடி, நாராயணா, பிள்ளை பிறக்காது என்ற எங்கள் வயிற்றில் பிள்ளை பிறந்து அதுவும் ஸ்ரீ நாராயணன் என்று உன் நாமத்தையே சூட்டி உன் சன்னிதானத்தில் நிற்கிறோமே, இப்போது என்ன செய்வாய்? மீண்டும் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பரந்தாமன் தன்னுடைய ஒற்றை புன்னகையோடு காதருகே வந்து கனிவோடு அந்த தம்பதியரிடத்தில் சொன்னானா, நீங்கள் என்னை வழிபட்டு சென்ற பிறகு விதிப்படி உங்களுக்கு பிள்ளை பேறு கிடையாது. ஆனால் என்னுடைய பரம பக்தன் நாரதர் என்ன சொன்னார்? அவன் யார் சொல்வதற்கு, நான் சொல்கின்றேன். நீங்கள் நம்பிக்கையோடு 108 முறை நாராயணா சொல்லுங்கள், நல்லது நடக்கும் என்றாரே. இந்த நாராயணன் வாக்கு பொய்த்தாலும் பொய்க்குமே தவிர நாரதர் வாக்கு பொய்த்துவிடக்கூடாது என்பதற்காக பிள்ளையை தந்தேன் என்றாரா. இப்போது தருகிறதா? இறைவன் நாமம் எவ்வளவு உயர்ந்தது என்று. ஒருமுறை நாரதரிடத்தில் நாராயணன் கேட்டானா, சதா சர்வகாலமும் இந்த மண்ணுலகில் நாராயணா என்று சொல்கிறாயே, இதனுடைய அர்த்தம் தெரியுமா? அதையெல்லாம் எனக்கு தெரியாது. என்னுடைய ஞான குரு நீ. உனக்கு எப்போதும் மந்திரத்தை ஜபமாலையை உருட்டாமல் நான் சொல்லிக் கொண்டிருப்பது என் இயற்கை. அப்படியா? மண்ணுலகம் சென்று ஒரு புழுவிடத்தில் சொல்லு நாராயணா என்று. காவிரி நதிக்கரையில் இருக்கக்கூடிய புழுவின் காதில் நாராயணா என்றான், இறந்து போனது. மீண்டும் பூச்சியிடத்தில் சொல் என்றான், சொன்னான், இறந்து போனது. ஓடுகின்ற மான் கண்ணுக்குட்டியிடத்தில் சொல் என்றான், இறந்து போனது. அதைவிட சிறப்பு என்னவென்றால் பசு கன்று காதில் சொல் என்றான், இறந்து போட்டது. இப்பொழுது நாரதன் நாராயணிடத்தில் சொல்லி என்னை ஆளை விடுங்கள் என்றான். பூலோகத்து வைகுந்தம் ராப்பத்து பகல் பத்து பார்க்கக்கூடிய ஸ்ரீரங்கத்து ஆற்று மணல் அருகே இருக்கக்கூடிய மாளிகைக்கு போ, காசிராஜாவிற்கு பிள்ளை பிறந்திருக்கிறது, அதில் காதில் சொல்லு என்றான். இவன் உயிரை பணயம் வைத்து ஓடிப்போய் அரண்மனை கதவுகளை திறந்து காசிராஜாவின் பெற்ற பிள்ளைக்கு புண்ணியாவதனம் நடைபெறுவதற்குள் ஓம் நமோ நாராயணா என்று மறைந்து சொன்னான். பிறந்த குழந்தை சிரித்து சொன்னது, நாரதா, உன் வார்த்தைக்கு என்ன மகிமை தெரியுமா? இந்த மண்ணுலகில் புழுவாக இருந்த என்னிடத்தில் நாராயணா சொல்லி பூச்சியாக மாற்றி, பூச்சியாக இருந்த என்னிடத்தில் நாராயணா சொல்லி மான்குட்டியாக மாற்றி, மான்குட்டியாக இருந்த என்னை கன்றுக்குட்டியாக மாற்றி இப்பொழுது ஏழறிவு படைத்த மனிதனாக மட்டுமல்ல மகாராஜாவுக்கு பிள்ளையாக மாற்றியிருக்கிறாய் என்றால் உன்னுடைய ஒற்றை திருநாமம் narayana narayana narayana. நாம் காசிராஜா பிள்ளையாக மாறாவிட்டாலும் கூட கனிவோடு மனிதனாக பிறந்து ஆனந்த வாழ்க்கை வாழ்வதற்கு அனைவரும் சொல்ல வேண்டிய ஒற்றை நாமம் திருநாமம் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.